பணியாளர்கள் இல்லைன்னா இன்றைக்கி நாடு வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கமாயிரும், சரிங்களா? தங்களுடைய உயிர் எல்லாத்தையும் அவங்க வந்து டெடிகேட் பண்ணி தான் இன்றைக்கி அந்த தொழிலே அவங்க செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மழை தண்ணியில் கரண்ட் ஒயர் விழுந்து அவங்க தெரியாமல் கால் வச்சு அவங்க இறந்துட்டாங்க. அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏற்கனவே தூய்மை பணியாளர்கள் நம்மளுடைய ஆர்ப்பாட்டம் செய்தபோது, ரிப்பன் மாளிகை முன்னாடி உட்கார்ந்து அவங்க ஆர்ப்பாட்டம் செய்தபோது நான் நேரடியாக கழக மாவட்ட செயலாளர்களோடு சென்று அவர்களுடைய துயரில் பங்கேற்று அவங்களுடைய கோரிக்கை என்ன என்பதை கேட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தேன். அறிக்கையும் கொடுத்தோம், முதலமைச்சர் கவனத்துக்கும் அதை கொண்டு சென்றிருக்கிறோம். அவங்க கேட்கறது ரெண்டு தான். ஒன்று, அவங்க பண் ஒர்க் பண்ணுறதை பெர்மனன்ட் ஜாப் ஆக்கணும். இன்னொன்று, பழைய ஊதியமே அவங்களுக்கு தரணும். இது ரெண்டு தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. பட் கவர்மெண்ட் அதை பற்றி சொல்லாமல் வீடு தரோம், காலை உணவு தரோம், அவங்க பிள்ளைங்க படிப்புக்கு தரோன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் வேறு புதுசாக வந்த பணியாளர்களை வச்சு அன்னைக்கு வந்து அவங்க நன்றி சொல்கிற மாதிரியெல்லாம் காமிச்சாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு மாயை உருவாக்கியிருக்காங்க. பட் உண்மையில் பாதிக்கப்பட்ட மக்கள் நல பணியாளர்களுக்கு இன்னும் அவங்க கேட்குற கோரிக்கை போய் சேரவில்லை. முதலமைச்சர் அவர்கள் அவர் பக்கம் செவிசாய்த்து அவங்க கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று தலைமை கழகம் சார்பாக கேப்டன் பிறந்தநாளை முட்டு நான் அவங்களுக்காக கோரிக்கை வைக்கிறோம்.
அரசினுடைய அணுகுமுறை சரியானதாக இருக்கிறதா தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தில்?
அதை தான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, அவங்க கேட்குற கோரிக்கை வேற, அரசு அறிவிச்சிருக்கிறது வேற. பட் அவங்க வந்து காலை உணவு கொடுங்க, எஜுகேஷன் கொடுங்க, வீடு கொடுங்கன்னு யாரும் கேட்கல. அவங்க கேட்குறது ரெண்டே ரெண்டு விஷயம். நான் நேரடியாக போய் அவங்களோட பேசினேன், அதனால் நான் ஆதாரபூர்வமாக உங்களுக்கு சொல்ல முடியும். அவங்க கேட்குறது நிரந்தர பணி. இன்றைக்கி தனியார் மயமாக்குறது எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் தான் வேணும், அது நிரந்தரமாக எங்களுக்கு பணி செய்ய கொடுங்க. பழைய ஊதியம் நாற்பத்தி எட்டாயிரம், அது எங்களுக்கு சாரி இருபத்தி அஞ் இருபத்தி எட்டாயிரம் அவங்க என்கிட்ட சொன்னதை சொல்கிறேன். அந்த பழைய ஊதியம் எங்களுக்கு தரணும். இன்றைக்கி ப்ரைவேட் கிட்ட போயிடுச்சுன்னா பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க, அது எங்களுக்கு பத்தாது இன்றைக்கி இருக்கிற விலைவாசியில். அதுவும் இல்லாமல் அந்த ஒர்க்கு வந்து நிரந்தரம் கிடையாது. அதனால் அவங்களுடைய கோரிக்கை தெளிவாக இருக்குது, நிரந்தர வேலை, பழைய ஊதியம், இது ரெண்டு தான். இதை அரசு நிச்சயம் செவிசாய்த்து அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றணும்.
விஜயகாந்த் அவர்களை விஜயகாந்த் அவர்களை பணி நிரந்தரம் வந்து அவங்க கேட்பது சமூக நீதி இல்லை அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
என்னங்க,
இது ஒரு குலத்தொழிலாவே மாறிடக்கூடாது அப்படின்னு
இல்லை, குலத்தொழிலாக மாறக்கூடாது, அதில் எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அவங்க அப்பா அம்மா அந்த வேலை செஞ்சால் பசங்களும் அந்த வேலை தான் செய்யணும்னு அவசியமே கிடையாது. அவங்கெல்லாம் நாளைக்கு நல்லா படித்து டாக்டர்ஸாக, கலெக்டராக, ஐபிஎஸ்ஸாக இன்னும் பெரிய பெரிய ஜாபுக்கு வரணுன்றது தான் எங்களுடைய எண்ணம், ஆசீர்வாதம். இப்போ கூட ஏன் எல்லாருக்கும் கல்வி உதவி தரோம்? எல்லாரும் படித்து அவங்க சொந்த காலில் நிற்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும். பட் அவங்களுடைய கோரிக்கை இன்றைக்கி ஆல்ரெடி அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நிரந்தரமாக எங்களுக்கு பணி கொடுங்கன்னு தான் அவங்க கேட்குறாங்க. அதே மாதிரி பழைய அந்த ஊதியத்தை கொடுங்கன்னு கேட்குறாங்க. இன்றைக்கி கவர்மெண்ட்டு எவ்வளோ வரி வசூல் செய்கிறோம், இன்றைக்கி அத்தனை வரிகளும் இன்றைக்கி உயர்ந்து போயிருக்கிறது. ஏன் அவங்களுக்கு கொடுத்தா என்ன குறைஞ்சு போகுது கவர்மெண்ட்? அதனால் நிச்சயம் அவங்களுடைய கோரிக்கைக்கு கவர் நம்மளுடைய தமிழக அரசு செவிசாய்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
விஜயகாந்த் அவர் விஜயகாந்த் அவர்களை மிஸ் செஞ்சிட்டோம், விஜய் அவர்களை மிஸ் செய்யக்கூடாது அப்படின்ற ரீதியில விஜயுடைய தொண்டர்கள் தொடர்ச்சியா வந்து ரீல்ஸ் போடுவது, அது தொடர்பான செய்திகளை போடுவதுன்னு தொடர்ச்சியா அந்த தவெக இரண்டாவது மாநாடை முன்னிறுத்தி போட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய கணவர் விஜயகாந்த் அவர்களை முன்னிலைப்படுத்தி விஜய் வளருவதா நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, கேப்டனும் எஸ்ஏசி அவர்களும் பதினா பதினேழு படங்கள் ஒன்றா நடிச்சிருக்காங்க அவர் டைரக்ஷனில். இன்றைக்கி தான் உங்களுக்கெல்லாம் விஜய் இப்போ பெருசாக தெரியுது. சினிமாவில் வந்து அரசியலுக்கு வந்த பிறகு நாங்கள்லாம் சின்ன பையனாக இருந்த காலத்துலேருந்து கேப்டன் அவங்கள பார்த்துருக்காரு. நம்ம வீட்டுக்கு பக்கத்து தான் அவங்க வீடு. அதனால் உங்களுக்கு வேணால் விஜய் விஜய்ன்னு, எங்களுக்கு எங்கள் பையன்தான் நான் சொல்லுவேன். இப்போ விஜய் பிரபாகர் சண்முக பாண்டியன் எப்படி அந்த மாதிரி தான் விஜய் என்னை பொறுத்த வரைக்கும். ஏஐயில் கூட அவர் இப்போ கேப்டனை யூஸ் பண்ணலாம், தாராளமாக பண்ணுங்கன்னு. செந்தூர பாண்டி அப்படின்னு ஒரு படத்தில் கேப்டன் நடித்து கொடுத்தாரு. இன்றைக்கி அவர் நல்லா இருக்கார், வாழ்த்துக்கள். அதுக்காக கேப்டனுடைய வாக்குகளை பிரிக்கிறதுக்கு அவர் சொல்கிறாரா, அவர் கேப்டன் ஃபோட்டோ யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களா அப்படின்னா, எங்களுக்கென்று ஒரு கட்சி இருக்குது, எங்களுக்கென்று ஒரு அமைப்பு இருக்குது, எங்களுக்கென்று எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறார்கள். எங்கள் கட்சி இருபது ஆண்டு கட்சி, எதிர்கட்சியான கட்சி. கேப்டனுக்கு நிகர் கேப்டன் மட்டும்தான். கேப்டன் இடத்தை இனி யார் நினைச்சாலும் அந்த இடத்தை யாராலையும் ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது. இதுதான் உண்மை. அதனால் அவர் வந்து அண்ணன் விஜயகாந்த் அப்படின்னு அன்னைக்கு சொல்கிறாரு மேடையில், சந்தோஷம். அவர் அண்ணன் சொல்லும்போது நாங்கள் அவரை தம்பின்னு சொல்கிறோம், அவ்வளோதானே கண்டி. அதுக்காக எங்கள் வாக்குகளை அவர் எடுக்கிறாருன்னா அதெல்லாம் மக்களும் ஏற்றுக்க மாட்டாங்க, எங்கள் கழகத்தில் இருக்கிற யாருமே அதை வந்து பொருட்படுத்த மாட்டாங்க. ஏன்னா கேப்டன் வந்து நடிகராக எவ்வளோ உழைத்து இன்னைக்கு கலை கட்சி தலைவராகி மக்களுக்கு தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து உதவிகளை வழங்கி மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா வேட்டியை கட்டி இறங்குற முதல் தலைவர் கேப்டன் அவர்கள்.
தமிழ்நாட்டில் அனைத்து பிரச்சனைக்கும் முதல் ஆளாக நின்றவர் கேப்டன். அதனால் கேப்டனை வந்து யாரோடையும் கம்பேரே பண்ணக்கூடாதுங்க, அது தவறான முன்னுதாரணம் ஆயிரும். அதனால் யாரும் கேப்டன் இடத்தை ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. கேப்டனுக்கு நிகர் கேப்டன் மட்டுமே, தேமுதிகவுக்கு நிகர் தேமுதிக மட்டுமே.
தவெகவுடைய இது போன்ற அணுகுமுறைகள் சரியானதா நினைக்கிறீங்களா அப்போ? ஏன்னா தொடர்ச்சியா ரீல்ஸா அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அஹ் விஜயகாந்த் அவர்களை மிஸ் செஞ்சிட்டோம், விஜய் அவர்களை மிஸ் செய்யக்கூடாது அப்படின்ட்டு தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு கட்சி தலைவரை முன்னிறுத்தி பேசுறாங்க. அது எப்படி சரியான அணுகுமுறையா இருக்குன்னு நீங்க
இது அவங்க தான் புரிஞ்சுக்கணும். இதுக்கு எங்கள் கட்சியில் இருக்கிற எங்கள் நிர்வாகிகள், தொண்டர்கள், IT wing அதுக்கு சரியான பதிலடி அவங்களும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது வந்து ஏதோ சோஷியல் மீடியாவில் இது ஸ்ப்ரெட் பண்ணுறதை விட உண்மை நிலை அவங்களும் உணரட்டும். அதனால் எங்களுக்கு ஒன்றும் அதை பற்றி இல்லை. பட் கேப்டனுக்காக உருவான கட்சி, எங்களுக்கு வாரிசு இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ பேர் லட்சக்கணக்கான கேப்டன்களை தலைவர் உருவாக்கிட்டு போயிருக்கார். கேப்டன் ஒருத்தர் தான், இன்றைக்கி லட்சக்கணக்கான கேப்டன் இல்லை, கேப்டன் உருவாக்கிட்டு போயிருக்கார். கரை வேட்டி கட்டி கட்சி துண்டு போட்ட அத்தனை பேரும் கேப்டன். இன்றைக்கி மஞ்சள் சேரை கட்டி இன்றைக்கி இருக்கின்ற மகளிர் அணி அத்தனை பேருமே லேடி கேப்டன்ஸ். அதனால் எங்களுடைய வாரிசுகளை எங்களுடைய நிர்வாகிகள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ வேறு யாரோ அதை வந்து யூஸ் பண்ணுறதை நிச்சயம் மக்களும் ஏற்றுக்க மாட்டாங்க, எந்த கட்சியும் எங்கள் கட்சியும் எஸ்பெஷலி ஏற்றுக்க மாட்டாங்க.
கேப்டன் பிரபாகரன் படம் நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு நல்ல வெற்றியாக மக்களோட வரவேற்பு.
ஆமாங்க, அதாங்க நாங்களே முப்பத்தி நாலு வருஷம் கழித்து கேப்டனை மீண்டும் திரையில் பார்த்தோம். நாங்கள் நெய்வேலியில் இருந்தோம் அன்றைக்கி சுற்றுப்பயணத்தில். மிக பிரம்மாண்டமான ஒரு படமாக வந்திருக்கு, மக்கள் போற்றுகின்ற ஒரு படமாக. ஒவ்வொரு சீனும் கூஸ்பம்ஸ் மூமெண்ட்ஸ். ஏன்னா கேப்டன் வந்து அவரோட ஃபைட்டும் டைலாக் டெலிவரியும் அவரோட பெர்ஃபார்மன்ஸும் அதில் வர இசைஞானி இளையராஜா அவர்களுடைய மியூசிக்கும் நான் ஒன்று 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 ஒன்றும் சொல்லலாம். அதே மாதிரி டைரக்டர் செல்வமணியின் இரண்டாவது திரைப்படம், நூறாவது படம், ஒரு சில்வர் ஜூப்ளி படமாக அமைஞ்ச ஒரே நடிகர் கேப்டன் மட்டுமே. அந்த அளவு ஒரு பிரம்மாண்டமான படத்தை அந்த காலத்திலே முப்பத்தி நான்கு வருஷத்துக்கு முன்னாடி எந்த எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாமல், எந்த டெக்னாலஜி இல்லாமல் அவ்வளோ சிறப்பாக எடுத்திருக்காங்க. அதற்கு டைரக்டருக்கும் அந்த கேப்டன் பிரபாகர் மூவிக்காக ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியன்ஸ்க்கும் ஆர்டிஸ்ட்டுக்கும் எல்லாருக்கும் இசைஞானி இளையராஜா அனைவருக்குமே தேமுதிக சார்பாக எங்களுடைய நன்றிகளை, வணக்கங்களை, வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். கேப்டனுடைய எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு தலைமை கழகத்திலே நடக்கின்ற வறுமை ஒழிப்பு தினத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கும் எங்களுடைய கழக நிர்வா மாவட்ட செயலாளர்கள், எங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகள், பகுதி, வட்டம் மற்றும் மகளிர் அணி சகோதரிகள், இங்கே நடக்கின்ற மருத்துவ முகாம், எல்லா தரப்பட்ட முகாம்லேயும் பங்கேற்க வந்திருக்கும் பொதுமக்கள், டாக்டர்ஸ் எல்லாருக்கும், அதே நேரத்தில் என்னுடைய சகோதரிகளுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் கேப்டன் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று வரை முதல் கட்ட பயணம் தமிழகம் முழுவதும் மூன்று மண்டலங்களில் வெற்றிகரமாக முடித்து இப்போ வந்து இப்போ நம்மளுடைய ரதம் கேப்டன் தேர் வாசலில் நிற்கிது. அது வந்து இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க எல்லா மண்டலங்களுக்கும் சென்று அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று இன்றைக்கு தலைமை கழகம் மீண்டு வந்திருக்காரு கேப்டன் அவர்கள். எனவே போகும் இடமெல்லாம் மக்களிடையே மிகப்பெரிய அன்பும் ஆரவாரமும் நிச்சயமாக கிடைத்தது. தொண்டர்களையும் சந்தித்தோம், நிர்வாகிகளையும் சந்தித்தோம். உள்ளம் தேடி இல்லம் நாடி என்று எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் சந்திப்போம். மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று கேப்டன் ரத யாத்திரையும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து தொகுதிகளிலும் மிகப்பெரிய அளவில் மக்களால் வரவேற்கப்பட்ட ஒரு விஷயமா நாங்கள் பார்க்குறோம். இரண்டாம் கட்ட பயணம் எப்பொழுது என்பதை உங்களுக்கு வெகு விரைவில் நாங்கள் அறிவிப்போம். நீங்கள் எதுவும் கேள்வி கேட்கணும்னா கேளுங்க. ஆமாம், இல்லை நான் பார்த்தேங்க தூய்மை.